இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தான் நிறைய செலிபிரிட்டிகள், நடிகர் நடிகர்கள், இயக்குநர்கள், மியூசிக் டைரக்டர்ஸு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குவாங்க அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது தொலைக்காட்சிகள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய தொகுப்பாளர்கள் வேற லெவலுக்கு சம்பளம் வாங்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோவில் நம்ம விஜய் டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள்லாம் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம சோர்ஸ் மூலம் கிடைச்ச தகவலின்படி நம்ம வந்து சொல்கிறோம். இதில் அக்யூரேட்டாக அப்படின்னு சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பிரியங்கா ஆங்கர் அவங்க ஒரு எபிசோடுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வாங்குறாங்க. இது தவிர அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு சம்பளம் வந்துட்டு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அறந்தாங்கி நிஷா, நமக்கே தெரியும், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க அறந்தாங்கி நிஷா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின ரக்ஷன் சில படங்களையும் நடிச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு பெருசாக பட வாய்ப்பு கிடைக்கல, அதால் விஜய் டிவிலே செட்டில் ஆகிட்டார் போல. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடுக்கு ஒரு லட்சம் வாங்குறாரு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொகை தான். எல்லாத்துக்கும் மேலே நம்ம மாகாப்பா ஆனந்த், இவர் பார்த்தீங்கன்னா அது இது எது ஜோடி நம்பர் ஒன் இது மாதிரி பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறாரு. இவர் வாங்குற தொகை ஒரு எபிசோடுக்கு எவ்வளோனா ரெண்டரை லட்சம் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் சன் மியூசிக்கிலேருந்து விஜய் டிவியில் நுழைஞ்சவங்க தான் மணிமேகலை. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடுக்கு அறுபதாயிரம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைய தேதிக்கு ஒரு லட்சம் வாங்குறாங்களாம். இப்போ வந்து ஒரு காலத்தில் விஜய் டிவியின் செல்ல பிள்ளையாக இருந்தவங்க தான் டிடி. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் டிவிலேருந்து விலகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. பட் ஆனாலும் கூட விஜய் டிவி ஒரு எபிசோடுக்கு டிடிக்கு நாலு லட்சம் வரையும் சம்பளம் கொடுத்ததா நமக்கு தகவல் வருது. இவங்க எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு பிரபலம் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம நீயா நானா கோபிநாத் அவர்கள் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் அல்லது அஞ்சு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறாராம். ஸோ இதுதான் நமக்கு கிடைத்த தகவல். ஸோ இவங்களோட திறமைக்கேற்ற தகுதிக்கேற்ற சம்பளம் இது அப்படிங்க முடிவு பண்ணிக்கோங்க. பட் உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.